அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன கிழமை? புதன்கிழமை. நல்லா அப்படியே இருட்டு கட்டுது இந்த வானத்து வெளியில். அப்படியே இந்த இந்த நேரத்தில் தான் மயில் வந்து, இந்த ஆண் மயில் வந்து தோகை விரித்து நடனம் ஆடும். அதுக்கு வந்து பிடிச்ச கிளைமேட். இந்த கிளைமேட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, சூடாக டீ குடிக்கணும், இல்லாட்டி வாக்கிங் போகணும். நல்லா இருக்கும் இந்த கிளைமேட். இப்போ நான் ஒரு விஷயம் பேச போகிறேன், சீரியஸான விஷயம். ரேசிசம்னா என்ன? இப்போ ரேசிசம்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அந்த மக்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னா அது ரேசிசம் அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க, racist. இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னா மற்றவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா racist அப்படின்னு seeman ஐ பார்த்து சொல்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும். என்னோட சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்த, அதாவது ரேசிசம்ன்றன்னா பிரித்து வைக்கிறது, மதிக்காமல் இருக்கிறது தானே ரேசிசம். நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்த விஷயங்களை நான் சொல்லலான் இருக்கேன். முதல்ல வந்து நம்ம ஒரே மொழி பேசுகிறோம், ஒரே இடத்துல ம குடியிருக்கிறோம். அவங்களுக்கு மழை பெஞ்சா நம்மளுக்கு மழை பெய்யுது, ஒரே வெயில், அதாவது ஒரே ஊரில் இருக்கோம். ஆனால் ஒரே ஊரில் இருக்கிற ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ளே வர முடியாது. அதாவது ஏழைங்களாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வர முடியாது. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க வீட்டுக்குள்ளே வர முடியாது. வீதியில் தரையில் உக்காந்துருப்பாங்க. நான் சில சமயம் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு வந்து அந்த பந்தல்லையே உட்கார, தரையில் உட்கார வச்சு சாப்பாடு போடுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையில. இப்போ எல்லோரும் சேரில் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனால் வீட் ஒரு வித்தியாசமாக நடத்துகிறோம் இல்லையா, அதை நான் சொல்கிறேன். வித்தியாசமாக நடத்துறது அது பேர் தான் ரேசிசம். சரியா? ரெண்டாவது, இப்போ நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு ஆணாலேயோ பெண்ணாலேயோ நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் வந்து அவங்கள வந்து ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சண்டை போடுற கேட்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. நான் அப்போ கே பேசுகிறேன். இப்போ நான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறப்போ அவங்க வந்து சத்தமாக பேசி அவங்களோட சொந்தக்கார கூட்டத்தையெல்லாம் கூட்டிடுவாங்க. அப்போ என்ன சொ வீட்டிலே சொல்லுவாங்க, இங்கே பாரு நீ போய் இப்படி பேசுனீன்னா அவங்க சொந்தக்காரங்க வந்து பெரிய கூட்டம், ஒரு இருபது முப்பது சொந்தக்காரங்க இருக்காங்க. அப்படியே க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, தேன் கூட்டில் கல் எறிஞ்சா மாதிரி எல்லாரும் வந்துடுவாங்க. ஏன்னா நான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நான் போய் பேச முடியாது. ஏன்னா என் சொந்தக்காரனை எப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதாவது சொந்தக்காரர் தப்பே பண்ணாலும் தப்பு பண்ணலன்னு வந்து சண்டை போடுவாங்க. இது ஒரு விதமான ரேசிசம். இவங்க வந்து தப்பு பண்ணால் அவங்க சப்போர்ட்டுக்கு வருவாங்க, அவங்க த தப்பு பண்ணால் இவங்க சப்போர்ட்டுக்கு வருவாங்க. ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி மாதிரி. சரியா? அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுவும் ஒரு ரேசிசம் தான். அவங்க racist. சரியா? இப்போ நாம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் மக்களோட பணத்தை திருடிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்படியே அவர் மொழி பேசுகிறவங்க ஒடியாந்து எப்படி, அதாவது திமுக கட்சிக்காரங்களும் வருவாங்க, அவருடைய சொந்த மொழி தெலுங்கு பேசுகிறவங்களும் வந்து சண்டை போடுவாங்க. வந்து சண்டை போடுறது எப்படி அவரை சொல்லலாம் திருடினார்? அவர் திருடினாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். அவர் எவ்வளவு பண வசதியில் இருந்தார், இப்போ இப்போ அவரோட நிலைமை எங்கே இருக்குது, எங்கே எங்கே எவ்வளோ பணம் இருக்குன்னே கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு பணம் வச்சிருக்கிறார். வச்சிருந்தாரு இல்லை, வச்சிருக்கிறார். அந்த பணம் இன்னும் இருக்குல்ல. அப்போ அவரை பற்றி நம்ம எதாவது குறை சொன்னோன்னா ஓடி வந்து ட்விட்டர் ஐடியை பிளாக் பண்ணுங்க, ரிப்போர்ட் அடிங்கன்னு சொல்லி அந்த என்னோட ட்விட்டர் ஐடி மூடியாச்சு. எந்த வீடியோ பேசுனதுக்கு தெரியுமா?
சத்குரு வாசுதேவ் வாசுதேவ் அவர்களை பற்றி பேசினேன் இல்லையா, அந்த வீடியோக்கு அப்புறம் க்ளோஸ் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணேன், அதில் தம்பனையில் வச்சுருக்கிற அதே ஃபோட்டோவை மறுபடியும் போட்டு மறுபடியும் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒருத்தர் க்ளோஸ் பண்ணுனா நமக்கு ஒரு கோவம் வருது இல்லையா மனசுக்குள்ளே, அதனால் மறுபடியும் அதே படத்தை வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். அப்போ எப்படி வந்து ஒருத்தர் திருடிட்டார் அப்படின்னு சொன்னாலும் எங்கள் மொழிக்காரரை பற்றி சொல்லக்கூடாதுன்னு வர்றீங்க வேகமாக. இது வந்து ஒரு மொழி சார்ந்த racist ரேசிசம், கரெக்டாக? இப்போ நான் இவர் வந்து நம்ம மொழிக்காரரு, இல்லை நம்ம ஊர்க்காரரு, இல்லை நம்மளோட மதத்துக்காரரு. இப்போ நான் வந்து அமீர் அவர்களுடைய கல்யாண வீடியோ பார்த்துட்டு இது என்ன இப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழர் இல்லையா, இது ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்ட உடனே முஸ்லீம் ஆளுகள்லாம் வந்து உனக்கு என்ன தெரியும், நீ உனக்கு என்ன தெரியும், போயிட்டு குரான் படி ஹதீஸ் படின்னு எனக்கு சொல்கிறாங்க தெரியுமா. இது மதம் சார்ந்த ஒரு ரேசிசம், சரியா? இந்த மாதிரி எல்லா எல்லா இடத்துலையுமே எங்களை பற்றி எப்படி பேசலான்னு சொல்லிட்டு, அப்போ பொதுவாக ஒரு அரசியல்வாதியை பற்றி பேசினா கூட உடனே வந்து நான் நான் எத்தனை பேர் கூட பழகுறேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிற மாதிரி உடனே வந்து தேன்னு கமெண்ட் எழுதுறது. ஏ இந்த வார்த்தையை நான் வந்து என் என்னை நான் ரொம்ப மதிக்கிறேன், நான் ரொம்ப ரொம்ப அதாவது இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் ஆசைப்பட்டு நான் சிந்திச்சேன் இல்லையா, அந்த நபர் கூட என்ன அந்த மாதிரி வார்த்தை சொல்லி திட்டியிருக்காங்க தெரியுமா உனக்கு? நம்ம வந்து இந்த இந்த தேங்குற வார்த்தை வந்து ஏதோ டீ காஃபி மாதிரி பயன்படுத்துகிற ஒரு பழக்கம் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி எழுதுவாங்க. எல்லாரும் அப்படி எழுத மாட்டாங்க. என்ன நான் ரொம்ப ரொம்ப மதிக்கிற நபர் கூட என்ன அந்த வார்த்தை சொல்லி திட்டியிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரே ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறது, அதை விட கஷ்டம் அந்த தேவா இருக்கிறது, புரியுதா? அது வந்து உயிருள்ள ஒரு செக்ஸ் டாய், செக்ஸ் ஸ்லேவ். அந்த அந்த மாதிரி ஒரு பெண்ணாக வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது என்னைக்கா யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஏன் ஒரு பெண் வந்து அப்படி இருக்கிறப்போ அது ஒரு அது போல் ஒரு ஆண் ஏன் இல்லை? ஏன் அந்த பொண்ணு வந்து படித்து ஒரு வேலைக்கு போகல? ஏன் அவள் அந்த வேலையை செய்யணும்? அது அப்படியெல்லாம் என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அந்த பெண்ணை யாரும் கல்யாணம் பண்ணி வாழலை? அவகிட்ட கர்ப்பப்பை இல்லையா? குழந்தை பெற்று கொடுக்க முடியாதா? இல்லை அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ஒரு தத்து குழந்தை எடுக்கக்கூடாதா? உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறீங்களே, இது ஒரு ரேசிசம் இல்லையா? ஒரு பெண்ணை பார்த்து நான் வந்து ஒரு ஆணை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ஆண்கள் வந்து ஏதோ ஒரு மாலை போட்ட மாதிரி ஃபீல் பண்ணுறது. இவனா இவன் பல பெண்களோட பழகுனவன் அப்படின்னா அப்படி ஒரு ஆண்மகன் மன்மதன் அப்படி ஒரு ஃபீல் அவங்களுக்கு வருது. அது யாராவது அவமானமாக நினைக்கிறீங்களா? யாராவது ஒரு ஆண், ஓ இவ இவர் பாருங்க, இவர் பின்னாடி பல பெண்கள் சுற்றுனாங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே பெருமையாக இருக்குது.
நான் காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு பின்னாடி பத்து இருபது பொண்ணுங்க வந்தது, பத்து இருபது பசங்க வந்தாங்கன்னு சொல்கிறது பெருமையாக இருக்குது. அவன் வேலையை விட்டு விட்டு போவான், பின்னாடி வர்றானே, அதை அது லூசு பயலுகன்னு யோசிக்கல. பாருங்க, ஏதோ சொல்ல வந்து இதை சொல்லிட்டு இருக்கேன். அப்போது இது வந்து ஒரு க ஒரு ஒரு பெண்ணை பற்றி இப்படி திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசு வருது இல்லை. இது வந்து ஒரு பாலினம் சம்மந்தப்பட்ட, ஒரு ஜெண்டர் சம்மந்தப்பட்ட ரேசிசம் கிடையாதா? அந்த அன்றைக்கி லைவ் வந்தப்போ ஒரு காலையில் ஒருத்தர் கேட்குறாரு, பலான வீடியோனா என்னன்னு கேட்குறாரு. பலான வீடியோனா என்னன்னு தெரிலன்னா பாலியல் பலாத்காரம்னா என்னன்னு தெரியுமா? இல்லை பலான வீடியோனா என்னன்னே தெரியாமல் நீங்கள் எதுக்கு வந்து யூடியூப்ல வந்து வீடியோ பார்க்குறீங்க? அப்போ நான் வந்து வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கணும், இல்லை வேலைக்கு போகணும். அதை தவிர அப்படி ஒரு பொது இடத்துக்கு வந்துட்டோம்னாலே ஒரு பொது மகளிர் அப் பொது மகளிரை பார்க்குற மாதிரி பார்க்குறது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களோட பிள்ளைங்க யூடியூபுக்கு வரணும்னு நினச்சா நீங்கள் விடுவீங்களா? எல்லோரும் வந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியாது. நான் இப்போ ஒரு வீடியோ பண்ணுறேன்னா என்னோட நான் பார்த்தது, பா சிந்திச்சது, இல்லை என்னோடய அனுபவத்துலேருந்து தான் ஒரு விஷயம் பேசுகிறேன். எல்லா பெண்களாலும் பேச முடியாது. ஆ அவர் கேட்குறாரு பலான வீடியோனா என்ன அப்படின்னு. ஏய் புல்ஷீட், உனக்கு அந்த அர்த்தம் தெரிலனா நீ எதுக்குடா நீ எல்லாம் யூடியூப்க்கு வர்ற, முட்டாள். யாராவது ஒருத்தர் இப்போ பொதுவில் வந்துட்டு அப்புறம் இந்த நடிகைகள்லாம் அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க, கூட்டத்துக்குள்ளே போயிட்டு கிள்றது, இப்படி மோதுறது, அது போல் ஒரு அல்பத்தனமான விஷயம் தானே இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம். என்னவோ உலகத்தில் பெண்களே பார்க்க மாதிரி க ரொம்ப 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 மோசமான ஒரு பழக்கம். அது வந்து ரேசிசம் இல்லையா? அது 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 அதே நயன்தாரா கருப்பாக இருந்ததுன்னா, ஓ க கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அது கலராக இருக்க போய் பின்னாடியே சுற்றுறது இப்படியே. அது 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 வந்து ஒரு பாலின ரேசிசம் கிடையாதா? நீங்கள் இந்தியாவில் இல்லாத ரேசிசமே கிடையாது. அங்கேருந்து இங்கே வந்துட்டு இந்த இவருங்க racist, அவங்க ரேசிஸ்ட்லாம் சொல்லக்கூடாது. ரேசிசம் பற்றியெல்லாம் இந்தியர்கள் பேசவே கூடாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நாம் ஒரு இப்போ எங்கள் அம்மா அப்பா வாழ்க்கையிலேருந்து நான் பார்த்துருக்கேன். நம்ம ஒரு கஷ்டத்தில், அவங்க வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து தோட்டத்தில் கிழங்கு பிடுங்கியிருப்போம், ஒரு வெங்காயம் விற்றுருப்போம். எங்கள் அப்பா போய் கொண்டு உதவி பண்ணுவார். எங்கள் அப்பா வட்டி கொடுத்த ஒரே ஒரு தடவை வட்டி கொடுத்தாரு, அது பெரிய பிரச்சனையாக போச்சு. ஒரு தடவை கூட அவர் வந்து வட்டிக்கு பணம் கொடுக்கவே இல்லை. எல்லாரும் தெரிஞ்சவங்களுக்கு பணம் கொடுப்பாரு. ஆனால் எங்களுக்கு பணம் தேவைப்படுறப்போ ஒருத்தருமே வரல. நம்ம இந்த வீட்டில் அந்த ஊரில் குடியிருக்கிறோமா அப்படின்னு கூட தெரியாத மாதிரி அப்படி ஆக்ட் பண்ணுறது, அது வந்து ஒரு ரேசிசம் இல்லையா? நான் டுவெல்த்து முடித்த டைமில் எங்கள் வீட்டுக்கு வர்றதை நிறுத்தினவங்க.
அதாவது நான் டுவெல்த்தில் ஒரு ஐநூறு மார்க் வாங்கியிருந்தா வந்து வந்து பாசமாக பேசியிருப்பாங்க. நான் வாங்கினது வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அது ரெண்டும் கட்டா மார்க்கு, கூடவும் இல்லை கம்மியாகவும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க யாருமே எங்கள் வீட்டுக்கு வரல. அப்போ நான் அப்போ வராதவங்க நான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பேசுகிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் அதுக்கு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு இடையில என்ன நடந்துச்சுன்னா, எப்படி வெளிநாட்டுக்கு வர்றதுன்னு கேட்டாங்க. நான் ப்ரொசீஜரை சொன்னேன். என்னால் எந்த உதவியும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எங்கள் அம்மா இறந்ததுக்கு போகிறேன். ஒரு வார்த்தை பேசலை, என்னை வந்து பார்க்கவே இல்லை. எங்கள் அம்மா இறந்தது எங்கள் வீட்டில் தானே. நான் அப்போ போய் வர விருந்தாளி வீட்டுக்கு போக முடியுமா? வரவே இல்லை, ஒரு ஃபோன் கூட பண்ணல. இது ரேசிசம் இல்லையா? இது வந்து ஒரு சந்தர்ப்பவாதம், சந்தர்ப்பவாத ரேசிசம். நம்மளுடைய பணம், நம்மளுடைய எங்கள் அம்மா நகை வருஷத்தில் முக்கால்வாசி நாள் பேங்க்கில் தான் இருக்கும். ஏதாவது ஒரு திருவிழா நடந்துச்சுன்னா அதை கூட திருப்பிட்டு கூட வர முடியாது. ஒன்று எங்கள் அப்பா அடகு வச்சுருப்பாரு, இல்லை எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க யாராவது அடகு வச்சுருப்பாங்க. இப்படியெல்லாம் உதவி பண்ணி எவ்வளவு உதவி பண்ணியிருக்கிறாரு எங்கள் அப்பா. வீட்டில் இருக்க பொருளை கொடுத்து, மாடு இரண்டு மாடு இருந்துச்சு, உழவு மாடு, மா உழவு செய்வோம்ல, அந்த மாட்டை கொடுத்து உழுதுட்டு வந்து தருவாங்க. எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கோம் நாங்கள். எந்தெந்த விதத்துலேயும் உதவி பண்ணியிருக்கோம். பொருளை கொடுத்து, காசை கொடுத்து, நகையை கொடுத்து, தோட்டத்தில் விளையிற எல்லா பொருளையும் கொடுத்து நாங்கள் உதவி பண்ணியிருக்கோம். அன்பாக இருந்திருக்கோம். ஆனால் எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வர் வர்றப்போ எல்லாரும் அப்படியே சைலண்ட், அப்படியே தூங்குறாங்க. ஒரு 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 திருடன் வந்து நம்ம வீட்டில் திருடுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் திருடுறான்னா பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு, எனக்கு தெரியாது திருடுறது, பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்மளுக்கு சொல்லாமல் அவங்களும் வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்தா எப்படி இருக்குமோ, அதை நான் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன். நம்ம வீட்டில் ஒருத்தர் திருடுறாங்க, எனக்கு தெரியல, எல்லாரும் நம்ம வீட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த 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 மாதிரியான ஒரு வலியை நீங்கள் என்னைக்காவது வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கீங்களா? நான் அனுபவிச்சிருக்கேன் என்னோட இருபது இருபத்தி ரெண்டு வயசுல. இது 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 வந்து ரேசிசம் இல்லையா? நமக்கு உதவி பண்ணின ஒருத்தன் ஒருத்தனோட குடும்பம் செத்துக்கிட்டு இருக்கு, வீணா போய்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்தீங்கல்ல, இது ரேசிசம் இல்லையா? இது அநியாயம் இல்லையா? ஒரு வார்த்தை, ஒரு அட்வைஸ், ஒரு யோசனை சொல்லக்கூட மனசு வரல. என்கிட்ட வந்து வெளிநாட்டுக்கு எப்படி வர்றதுன்னு கேள்வி கே யோசனை கேட்குறீங்கல்ல, உங்களுக்கு வெக்கமே இல்லை?